இங்கே வந்தப்போ ஐயா எனக்கு ஒரு எலியாஸ் ஐயா எனக்கு ஒரு புஸ்தகம் கொடுத்தாரு. அதுக்கு பேர் கீர்த்தனா ரஞ்சிதம். பா சு முகமது அப்துல்லா எஸ் ஆலிம் அப்படிங்கிற அவங்க பெரிய ஒரு பெரிய புலவர். அவங்க எழுதின ஒரு பாடல். அதை இப்போ தான் எழுதினேன். இப்போவே கம்போஸ் பண்ணி பாடிடுறேன். மோகமிகவாகுதையா நிரிகமகாரி சசா, மோகமிகவாகுதையா மோடி செய்யலாகாதையா, மோகமிகவாகுதையா மோடி செய்யலாகாதையா, மோகமிகவாகுதையா. வாகை சூழும் தென்வகுதை, வாகை சூழும் தென்வகுதை வாழும் தைக்கா சாஹிபுவே, மோகமிக வாகுதையா மோடி செய்யலாகாதையா, மோகமிக வாகுதையா. ஜிங் தன்னத்த ஜிங் தன்னத்த. உருகுதுமை தேடியுள்ளம் உள்ளடக்க கூடாதையா, உருகுதுமை தேடியுள்ளம் உள்ளடக்க கூடாதையா. அரவிந்த தாழ் தரவென் அருகில் இன்னும் வாராததேதோ, அரவிந்த தாழ் தரவென் அருகில் இன்னும் வாராததேதோ. மோகமிக வாகுதையா மோடி செய்யலாகாதையா, மோகமிக வாகுதையா. 1 2. வஞ்சி மாயையினாலென் மதிக்கினமாகுதையா, வஞ்சி மாயையினால் என் மதிக்கினம் ஆகுதையா. நெஞ்சத்துயரகல நித்யானந்தத்தை நாடி, நெஞ்சத்துயரகல நித்யானந்தத்தை நாடி, மோகமிக வாகுதையா மோடி செய்யலாகாதையா, மோகமிக வாகுதையா. தத்திட்ட தக்கிட்டத்தாம். நன்றி, வணக்கம்.